வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. ஏற்கனவே குமரிக்கடலில் உருவாகியிருந்த நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் சென்று கேரளாவிற்கும் லட்சத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிர உருவாவதற்கு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி நேற்றைக்கு காலையில புதிதாக உருவாகியது. ஏற்கனவே ஒன்று உருவாகியது, அதுதான் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போனது. நேற்று காலையிலே ஒரு காற்று சுழற்சி உருவானது. அந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டிற்கு இடைப்பட்ட பகுதியில் குமரி கடலுக்கும் தென்மேற்கு வங்கக்கடற்பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது மெல்ல தமிழ்நாட்டின் கரையோரம் வழியாக வடக்கு நோக்கி நகர்ந்து தீபாவளி அன்றுக்கு கூட தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருந்து கொண்டு தீபாவளி அன்றைக்கு மறுநாள் இருபத்தி ஓராம் தேதி, அதற்கு அடுத்த நாள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளிலே நீடித்து இன்னும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக வரக்கூடிய நாட்களிலே இரண்டு நிகழ்வுகள் இருந்து கொண்டு இரண்டு பக்கமும் அரபிக்கடல் பக்கமும் வங்கக்கடல் பக்கமும் காற்றை நுழைத்து இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட பெரும்பாலான மாவட்டங்களிலே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். வடகடலோரத்திலே கிழக்கிலிருந்து மேகமும் தென்கடலோரத்திலே சில நேரங்கள் மேற்கிலிருந்து மேகம் வரும், தென்மேற்கு பருவமழை போல. ஆக இணைப்பு சுழற்சியின் பிணைப்பால் இணைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலே அரபிக்கடல் காற்றும் தென் மாவட்டங்களுக்கு வரும், வங்கக்கடல் காற்று வட மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் போகும். இப்படி அரபிக்கடலுக்கும் வங்கக்கடலுக்கும் ஒரு இணைப்பை பெற்று இணைப்பால் மழைப்பொழிவை இன்னும் பரவலாக்கப் போகிறது தென் மாநிலங்களில், குறிப்பாக தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால்ல. ஆக இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இதன் அடுத்தபடியாக தீபாவளிக்கு பிறகு இந்த நிகழ்வு கொஞ்சம் தீவிரமடைந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில அடுத்த நிகழ்வு இந்த மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் அடுத்த நிகழ்வு வடகடலோரம் நெருங்கும் நிகழ்வு. ஆகவே மழை இருந்து கொண்டுதான் இருக்கும்.
ஆனால் தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்காது. தற்பொழுது நீடிப்பது இரண்டுமே காற்று சுழற்சி தான். அதாவது ஒரு வளிமண்டல சுழற்சி தான் கீழடுக்கு சுழற்சியாக வரும். கீழடுக்கு சுழற்சி தான் கடலோட இணைந்த சுழற்சியாக தாழ்வு நிலையாக மாறும். அந்த தாழ்வு நிலை தான் தாழ்வு பகுதியாக மாறும். அந்த தாழ்வு பகுதி தான் நன்கமைந்த தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாக மாறும். அதுதான் மண்டலமாக மாறும். அதுதான் ஆழ்ந்த மண்டலமாக மாறும். அதற்கு பிறகுதான் அது புயலாக மாறும். ஆகவே இவ்வளவு நிலைக்கு முந்தைய நிலை இது. ஆக இருப்பது ஒரு புயலோ ஒரு வலிமையான நிகழ்வோ அல்ல. சிறு நிகழ்வும் வலிமையான மழை தரும் என்று சொன்னோம். இது ஒரு சாதாரண இரண்டு சுழற்சிகள். அரபிக்கடலில் ஒரு சுழற்சி, வங்கக்கடலில் ஒரு சுழற்சி. இரண்டு சுழற்சியும் வங்கக்கடலுக்கும் அரபிக்கடலுக்கும் இணைந்து சுழன்று கொண்டிருக்கிறது. இணைப்பு சுழற்சியால் தனித்தனி சுழற்சியாகவும் சுழன்று கொண்டிருக்கு. இதனால் தான் மழைப்பொழிவு தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவு ஓரிடத்தில் விட்டாலும் மீண்டும் அதே நாளிலே சில மணி நேரங்கள் வந்து கழித்து வந்து பொழியும் பொழுது வலுத்த பலத்த மழையாக இருக்கும். நேற்றைக்கு நாம ஏற்கனவே ஒரு அறிக்கையில் சொல்லியிருந்தோம், விருதுநகர் மாவட்டத்திலிருந்து மேற்கிலிருந்து எப்பொழுதும் தென்மேற்கு பருவ சாரல் வராது, உயரமான மலை அந்த மே விருதுநகர் மாவட்ட மேற்கு மலை சாரல் வராது. தேனியில் வரும் சாரல் அதே தென்காசியில் வரும் சாரல் விருதுநகரில் வராது. காரணம், உயரமான ஒரு செங்குத்தாக இருக்கும். ஆனால் கிழக்கு தென் வடகிழக்கு பருவமழை காலத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் இந்த சிஸ்டம் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லி இருந்தோம். அதே போல சுந்தர ராஜபுரத்திலே இருநூத்தி எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது சுந்தர ராஜபுரத்திலே. அது விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகே மலைப்பகுதியை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு நகர் பகுதியாகும். அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களிலும் மழை. இன்னும் மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி மழை விபரம் கிடைக்கப் பெறவில்லை. கிடைத்தால் அது இன்னும் இதை விட கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைய மழைப்பொழிவு மன்னார்குடியில் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், மேலவாசலில் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், தகட்டூரில் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில தமிழ்நாட்டிலே எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. சில இடங்களிலே தூறலும் சாரலுமாக இருந்திருக்கலாம், நனைக்கும் மழையாக இருந்திருக்கலாம், வாசல் தண்ணீர் வெளியே போகும் அளவிற்கு இருந்திருக்கலாம். செட்டிங் செட்டாவதை பொறுத்து தான் உங்களுக்கு மழை. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுவரை பெய்யாத உடுமலைப்பேட்டை, பெய்யாத நில திருப்தி கொடுக்காத ஸ்ரீராமபுரம், உடுமலைப்பேட்டை, பெரியப்பட்டி, ராஜ், அதே போல தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை உண்டு. உருவாகி இருப்பது காற்று சுழற்சி தான். ஆகவே நிகழ்வுகள் எண்ணற்று இருக்கிறது. எண்ணற்றன்னு சொல்லிட்டேன். அப்போ இப்பவே ரெண்டு மூணுன்னு வந்துட்டே இருக்கு. இன்னும் பொங்கல் வரை நிகழ்வு இருக்கு, ஏகப்பட்ட மழை இருக்கு. ஆகவே இதை சொல் இதை நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் தொடர்ந்து மழை இருக்கிறது என்பதை மட்டும் நினைவில் கொண்டிருங்கள். மழை இல்லாத பகுதிகளுக்கு, அதாவது பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பொழியும் என்ற நினைவிலே இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு புழுங்கிக் கொண்டு வேதனைப்படாதீர். குறைவான பகுதியில் தான் இந்த மழையே பெய்யாத, மழை பெய்யலன்னு சொல்ல அங்கேயும் நினைச்சிட்டு இருக்கு. இந்த உடுமலைப்பேட்டைக்கும் தாராபுரத்திற்கும் இடைப்பட்ட அந்த திருப்பூர் மாவட்டத்தின் கொஞ்சம் பகுதி, கரூர் மாவட்டத்தின் கொஞ்சம் பகுதி, அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தின் கொஞ்சம் பகுதி மட்டும்தான் இந்த மழை பெய்யல. பாக்கி எல்லா இடத்துக்கும் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் பற்றாக்குறை இருக்கும். தொடங்கியவுடன் பெய்யுமா? உருவாகி இருப்பதே ஒரு காற்று சுழற்சி தான். தாழ்வு பகுதி உருவாக வேண்டும், மண்டலங்கள் இருக்கிறது, புயல்கள் இருக்கிறது, நிறைய நிகழ்வுகள் இருக்கிறது, எல்லா ஊருக்கும் இருக்கிறது. வழித்தடம் அமைத்து உங்கள் ஊர் வழியாக போகக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகவே மழை பொழியும் ஒழியும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு நம்பிக்கையுடன் இருங்கள். இன்றைக்கு மழை எங்கே பெய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். தயவு செய்து டெல்டா மாவட்ட அறுவடை விவசாயிகள் சற்று அச்சப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அது எனக்கும் ஒரு வேதனையாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் வேறு வழி இல்லை. அறுவடை வந்து தாமதமாக வந்து பருவமழையில் வந்து மாட்டிக்கொண்டது. இனிமேல் தயவு செய்து நீண்ட கால அறிக்கையை கேட்டு உங்களுடைய அறுவடை பணியை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதே போல அறுவடை பணியை அமைத்துக் கொள்வதற்கு ஏற்ற வகையிலே நம்ம நடவு பணியை தொடங்க வேண்டும். நூத்தி முப்பது நாளா இல்லை நூறு நாளா தொண்ணூறு நாளா எப்ப நம்ம நடவு பணியை செய்யணும், எப்ப விதைக்கணும் என்பதை நீங்கள் திட்டமிட்டு கொண்டால் புரட்டாசியில் அறுவடை வருவதை, மழைக்காலத்தில் அறுவடை வருவதை, ஐப்பசியும் வந்துருச்சு, இப்பவும் அறுவடை இருக்கு, இன்னும் தீபாவளி கழிச்சு அறுவடை இருக்கு. இப்படிப்பட்ட அறுவடைகள் வருவது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம நீண்டகால அறிக்கையிலேயே இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். பருவமழை அக்டோபர் பதினெட்டுல தொடங்கும். தொடங்கியதிலிருந்து சிறு நிகழ்வும் அதிக மழை தரணும்னு சொல்லிட்டே இருக்கோம். ஆகவே இவையெல்லாம் நான் சொல்லாமல் இல்லை. வானிலை அறிக்கையை கேட்டு புரிந்து கொண்டவர்களுக்கு தெரியும், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதே போல வடகிழக்கு பருவமழைக்கும் தென்மேற்கு பருவமழைக்கும் இடைவெளி இருக்காது. தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்த உடனேயே அப்படியாக வடகு அப்படியே வடகிழக்கு பருவமழையாக திரும்பும். ஒரு நாள் கூட இடைவெளி இருக்காது. அப்படியே அது தலைகீழாக மாறும் என்று சொன்னோம். அதே போலதான் மாறியது. தென்மேற்கு பருவமழை நிறைவடைந்தது, வடகிழக்கு பருவமழை தொடங்கியது என்றுதான் ஒரே நாளில் நடைபெற்றது. அப்படித்தான் நாமும் சொல்லியிருந்தோம். ஆகவே எதிலும் பெரிய அளவிலே மாற்றம் இல்லை. தயவு செய்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருப்பது தான் உங்களுடைய சரியான ஒரு லாபத்திற்கான வழியாக இருக்கும். இன்றைக்கு மழை இப்பொழுது எங்கே பெய்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், நேற்றைக்கு வரைக்கும் நேற்றைக்கு வரைக்கும் அனைத்து மாவட்டங்களிலேயும் மழை பொழிந்தது. நள்ளிரவில் விருதுநகர் மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மற்றும் ராமநாதபுரம் கடலோரம்லாம் நல்ல மழைப்பொழிவை நேற்றைக்கு கொடுத்திருக்கிறது. இதுவரை மழை பெய்யாத ராமநாதபுரம் தெற்கு பகுதிக்கும் கொட்டி இருக்கிறது மழை. பெருநாளி உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி, திருச்சுழி உள்ளிட்ட பகுதி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். இன்னும் கொடுக்க போகிறது, கொடுத்து கொண்டும் இருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது மழைப்பொழிவு எங்கே தீவிரமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தோட தண்டலம், அதாவது மகாபலிபுரத்திற்கு சற்று வடக்கு புறம் இருக்கக்கூடிய, அதாவது கேளம்பாக்கம் முதல்னு சொல்லலாம், கேளம்பாக்கத்திற்கு தெற்கு புறம் முதல் மாமல்லபுரத்தில் இருந்து வச்சுக்கலாம், மாமல்லபுரத்தில் இருந்து தற்பொழுது மழைப்பொழிவு டெல்டா மாவட்டம் வரைக்கும் கொடுக்கிறது. அதுலையும் டெல்டா மாவட்ட தெற்கு பகுதியில் இல்லை, வடக்கு பகுதி கொல்லுமாங்குடி மற்றும் சிதம்பரம் உள்ளிட்ட, அதாவது காட்டுமன்னார் கோவில், சிதம்பரம், அந்த காவிரி கரையோரம் வரைக்கும், கடலூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், புவன புவனகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கடலோரத்தில் கடலூர் பகுதிகளுக்கும், அதே போல மரக்காணம், செய்யூர், திண்டிவனம், செஞ்சி மற்றும் வந்தவாசி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கல்பாக்கம் மற்றும் மாமல்லபுரம்லாம் அதே போல உள்ளேயும் மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. சின்ன சேலம், ஆத்தூர் பகுதி, கல்வராயன் மலைப்பகுதியிலையும் உள்ளேயும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே தென் மாவட்டங்கள்லையும் மழை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தின் ராதாபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி உள்ளேயும் தேனி மாவட்டத்திலையும் மழை பெய்து கொண்டிருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே தூறல் காணப்பட்டு கொண்டிருக்கு. இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கு. இப்போ டெல்டாவில் ஒட்டுமொத்தமாக வெயில் இல்லாத ஒரு மூடி கிடக்கக்கூடிய வானம், இருண்டு போய் இருக்கக்கூடிய வானம் ஆங்காங்கே தூறலையும் கொடுக்கிறது வடக்கு டெல்டாவிலே. ஆக இப்படிப்பட்ட நிலையில இன்றைய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா, இன்றைய மழைப்பொழிவு வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் காலை பத்து மணியிலிருந்து மீண்டும் தீவிரமடையும். கொஞ்சம் கொஞ்சமாக காலை வெயில் வந்ததும் மழைப்பொழிவு தீவிரமடையும். ஆனால் நேற்று போல் டெல்டாவில் கொட்டியது போல் கொட்டிவிடாது, கவலைப்பட வேண்டாம். ஆனால் மழை இருக்கு. நேற்றைக்கு குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது மன்னார்குடி சுற்று வட்டாரமெல்லாம் அறுவடை தானியங்களை பாதிப்படைய செய்திருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் இன்றைக்கும் ஒரு மூன்று நான்கு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தம் கடலோர மாவட்டங்கள் முதல் உள்ளேயும் உள்ளேயும் அதே நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்கிடும். அரபிக்கடல் காற்றும் உள்ளே வரும். கிழக்கிலிருந்து மழை வரும், மேற்கிலிருந்து மழை வரும். ஏன்னா இருக்கு காற்று இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கு. அரபிக்கடலிருந்து இருக்கக்கூடிய அரபிக்கடலில் இருக்கக்கூடிய சுழற்சி, அதாவது இப்படி போகும் காற்று. உதாரணத்துக்கு இலங்கையிலேருந்து கடலுக்குள்ளே இறங்கி ஆந்திர பிரதேசம் நெல்லூர் அப்படியே உள்ளே போய் பெங்களூர் போய் அப்படியே மை மங்களூர் போய் லட்சத்தீவோட கவரத்தி போய் அப்படியே சுற்றி கொண்டு திருவனந்தபுரம் வந்து கொல்லங்கோடு வந்து ஏறி குளச்சல் ஏறி மீண்டும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் அப்படியே க புனலூர் வழியாக அப்படியே செங்கோட்டை கணவாய், ஆரியங்காவு கணவாய் வழியாகவும் ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாக நுழைந்து தென் மாவட்டங்களில் மீண்டும் கடலுக்குள்ளே இறங்கி மீண்டும் இலங்கைக்குள்ளே போய் இப்படி சுற்றும் போது என்ன ஆகும்னா மழைப்பொழிவு மேற்கிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் கிழக்கிலிருந்து வட மாவட்டங்களுக்கும் இடையில் இடைப்பட்ட மாவட்டங்களுக்கு அங்குமிங்கும் நகரும் பொழுது எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை பொழியும். செட்டிங் செட் ஆகும் பொழுது இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் பொழியும். ஆக இன்றைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு இருக்கு. குறிப்பாக இன்றைய மழைப்பொழிவு கொஞ்சம் தாமதமாக தொடங்கி தாமதமாக நிறைவடையலாம். இன்றைய மழைப்பொழிவு டெல்டாவிலே நேற்றைக்கு மாலை நிறைவடைந்தது. ஆனால் இன்றைக்கு தொடங்குவதற்கு தாமதம் ஏற்படலாம். ஆனால் காலையில் வடக்கு டெல்டாவில் பெய்து கொண்டிருக்கு. ஆனால் அந்த இடத்திலையும் தொடங்குவது தாம் தீவிரமடைவது தாமதம் ஏற்படலாம். அதே போல டெல்டாவின் தெற்கு பகுதியிலையும் தீவிரமடைவது தாமதம் ஏற்படலாம். கண்டிப்பாக இன்றைக்கு மதியம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது கொஞ்சம் தீவிர மழை. நேற்றைக்கு பன்னெண்டு மணிக்கு வந்தது, இன்னைக்கு மதியம் ரெண்டு மணிக்கு வரும் போல இருக்கு. அதற்கு பிறகு தொடங்கி இரவு முழுவதும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை அதிகாலையும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. காலை கொஞ்சம் விலகியது போல் இருந்தாலும் மீண்டும் நாளை காலை மீண்டும் மழைப்பொழிவை தொடங்கிவிடும். ஆக மழை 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 தான். நிகழ்வு இரண்டு இருந்து கொண்டு இரண்டு பக்கம் காற்றை இணைத்துக் கொண்டு போகிற காரணத்தினாலே மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக நாளை பத்தொன்பதாம் தேதி தீபாவளி அன்று முதல் நாள் இரவும் மழை தான். விட்டு விட்டு மழை. இந்த வானிலை என்பது இருந்து கொண்டே இருக்கும். தீபாவளி என்று இருபதாம் தேதி காலை வேணா பட்டாசு வெடிப்பதற்கு இடைவெளி இருக்கலாம். ஆனால் அன்றைக்கு தீபாவளி என்று மதியமும் மீண்டும் மழை தீவிரம் அடைஞ்சிரும். ஆக ஒரே ஒரு வார்த்தை, இன்றைக்கு நேற்றைக்கு எப்படி இருந்ததோ அதே போலதான் இந்த மாத இறுதி வரை. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதி வடகடலோரம் வரக்கூடிய நிகழ்வின் காரணமாக தென் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். டெல்டாவிற்கு வடக்கே தான் தீவிரம் இருக்கும். இந்த இருபத்தி ஆறாம் தேதி வரையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிக மழை தான். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வடகடலோரம், வட உள் மாவட்ட டெல்டா, வட உள் மாவட்டம், மத்திய உள் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு மேலும் தீவிரமடையும். ஆகவே மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி அடுத்த சிஸ்டம் உருவாகி அது ஒரு காற்று சுழற்சி அஞ்சாம் தேதி வரை மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் மீண்டும் தொடங்கிடும். அப்ப ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்கலாம் தென் மாவட்டங்களுக்கு. தென் மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மழை இருக்கும், தென்காசி இருக்கும். ஏன்னா அரபிக்கடல் காற்று வங்கக்கடலுக்கு வரும். அதை தாண்டி உள்ளே இந்த தூத்துக்குடி, அந்த ராமநாதபுரம் உள்பகுதி, விரு சிவகங்கை இந்த மாவட்டத்தில் கொஞ்சம் இடைவெளி கொடுக்கலாம். ஒரு ரெண்டு நாள். எப்போ நான் சொல்றது இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில், இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இடைவெளி கொடுக்கலாம். அப்படியும் இடையில மழை குறுக்கீடுகள் இருக்கலாம், தூறல் சாரலாம் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் பெரிய அளவிலே இடைவெளி இருக்காது. இருந்தால் அரை நாள் அல்லது சில மணி நேரங்கள் இடைவெளி இருக்கலாம். அது அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கு. நவம்பர் ரெண்டாம் தேதி அடுத்து இருக்கு. தீபாவளிக்கு பிறகு இருபத்தி ஆறுலேருந்து முப்பது வரைக்கும் ஒரு நிகழ்வுன்னா அடுத்தது ஒரு நிகழ்வு, அடுத்தது அஞ்சாம் தேதி மீண்டும் தீவிர நிகழ்வு, அடுத்தது மீண்டும் ஐந்தாம் தேதி தீவிர நிகழ்வுனா டிப்ரெஷன் அல்லது சைக்ளோன்கிற மாதிரி நவம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த தீவிர நிகழ்வு. ஒரு நிகழ்வு தீவிர நிகழ்வு இருக்கும்.
அது எங்காவது போயிட்டு இருந்தாலும் ஒரு சிறு சுழற்சியாவது இருந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இவற்றுக்கெல்லாம் காரணம் கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் எல்லாமே அதிகரித்திருக்கிற காரணத்தினால்தான் திடீர் திடீரென்று உருவாகி உருவாகி மழைப்பொழிவை அது நீராவி காற்றை அதிகமாக கொண்டு வந்து குவித்து குவித்து கொடுத்து கொண்டே இருக்கும். எம்ஜிஎம் அமைப்பும் சாதகமாக இருக்குது, எல்லாம் சாதகமாக இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இடைவெளி இருக்கும். நேற்று எப்படி இருந்துச்சோ அது போல தான் பல மணி நேரங்கள் இடைவெளி இருந்தாலும் சில மணி நேரங்கள் பெய்யக்கூடிய மழை வலுத்த மழையாக இருக்கும், அப்படி தான் சொல்லலாம். அதே அதே போல எங்கேயும் பெருசாக பரவலாக பாதிச்சிடாது. ஆங்காங்கே ஒரு சில இடங்கள் அதிக மழை இருந்தாலும் பரவலாக பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவுன்னு சொல்லியிருக்கோம். இது சிறு நிகழ்வே இந்த அளவுக்கு மழைப்பொழிவு கொடுப்பது அதிகம்தான். மழைப்பொழிவு இன்னும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அச்சப்பட வேண்டாம். இடைவெளி அறிவதற்கு வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.